எல்லாருக்கும் வணக்கம். வாங்க kilinochchi கிச்சனுக்கு. எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சுகமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி நாங்கள் புட்டு தான் அவிக்க போகிறோம். அரிசி மா புட்டை வச்சு பருப்பு சொதி வச்சு சம்பலும் இடிக்க போகிறோம். அதோட பழைய கறியும் இருக்குது. வாங்க புட்டை வைக்க தொடங்குவோம். நான் இதில் அரை கிலோ அரிசி மா எடுத்திருக்கிறேன். முதல்ல உப்பு தண்ணி விட்டு கொள்ளுவோம். உப்பு தண்ணி விட்டதுக்கு பிறகு நல்லா கொதித்து பொங்கின சுடு தண்ணி சேர்த்து கொள்ளுவோம். புதுசாக புட்டை வைக்கிற பிள்ளைகள் இருப்பீங்க, இப்போ தான் பழகுவீங்க. அப்படியான பிள்ளைகள் வந்து சுடுதண்ணியை ஒரேடியாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்ற வேணும். சுடுதண்ணிக்குள்ள நாங்கள் கை வச்சு குழைக்க இயலாது. ஒன்றில் அகப்பத்தடியால் குழைக்க வேணும். அப்படி இல்லாட்டி இப்படி மர பலகை கரண்டிகள் வேண்டி வச்சுட்டிங்கன்னு சொன்னால் உங்களை கை வைக்காமலே இந்த மாவை நல்ல வடிவாக குழைச்சி கொள்ளலாம். வழமையாக நாங்கள் புட்டை வைக்கிறோன்னு சொன்னால் சுளகுல போட்டு மாவை நல்ல வடிவாக கொத்தி எடுத்து தான் புட்டை வைப்போம். ஆனால் இன்றைக்கு நான் புட்டு கொத்தாமல் தான் அவிக்க போகிறேன். இந்த மரக்கரண்டியாலேயே மாவை நல்ல வடிவாக சேர்த்து சேர்த்து நல்லா குழைக்க வேணும். அப்படி குழைக்கல மா நல்லா சேர்ந்து வரும். நாங்கள் கையால் குழைக்கிற மாதிரியே நல்லா தண்ணியெல்லாம் எல்லா இடமுமே நல்லா பரவி நல்ல வடிவாக மா குழப்பட்டு வரும். இனி நாங்கள் கரண்டியை எடுத்துட்டு கையால் நல்ல வடிவாக மாவை கொஞ்சம் குழைச்சி விடுவோம். பெரிய பெரிய கட்டிகளாக இருக்கிறதெல்லாம் உடைச்சி விட்டு கையை எங்களோட கைக்கு தெரிய வேணும். அந்த மா பதமாக இருக்கிறது கைக்கு தெரிய வேணும். நல்ல வடிவாக ஒருக்கா கலந்து குழைச்சி விடுவோம். இப்போ நாங்கள் மாவெல்லாம் நல்லா குழைச்சிட்டோம். நான் ஒரு பத்து நிமிஷம் போல் இந்த மாவை குழைச்சிருப்பேன். இனி நாங்கள் தேவையான அளவுக்கு தேங்காய் பூவை போட்டுக்கொள்ளுவோம். தேங்காய் பூவை போட்டுட்டு கலந்து வச்சுட்டு நாங்கள் சொதியையும் சம்பலையும் இடித்ததுக்கு பிறகு புட்டை அவிச்சிருவோம். அப்போ கறி வச்சதுக்கு பிறகு உடனே சாப்பிடலாம். புட்டும் நல்லா சூடாக இருக்கும். இப்போ தான் முதல் முறை இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே நேரம் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கொடுத்து நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். எங்களோட மா இப்படியே இருக்கட்டும். நாங்கள் சொதியை வைப்போம். முதல்ல நான் இதில் கொஞ்சமாக ஒரு பிடி போல் பருப்பு எடுத்து ஊற போட்டு நல்லா அவிய விட்டு வச்சுருக்கிறேன். இந்த பருப்பை கொஞ்சம் கடைஞ்சி கொள்ளுவோம். பருப்பை கடைஞ்சி விட்டுட்டு வெள்ளைப்பூடு போட்டுக்கொள்ளுவோம். அதோட வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ரம்பை எல்லாம் போட்டுக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் போட்டு ஒருக்கா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் நாங்கள் மூடி வைப்போம். ஒரு நிமிஷம் ஆயிட்டுது. இனி நாங்கள் தேங்காய் பால் விட்டுக்கொள்ளுவோம். இதில் நான் தண்ணி பால் தான் விடுறேன். எங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுக்கு விட்டுக்கொள்ளலாம். தேவையான அளவு மஞ்சளும் போட்டுக்கொள்வோம். மஞ்சளை போட்டு ஒருக்கா கலந்து விடுவோம்.
அதோட கொஞ்சமாக எங்களோட மிளகாய் தூள் போட்டுக்கொள்ளுவோம். போட்டு கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு இந்த சொதி ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ ஒரு கொதி வந்துட்டுது. இனி நாங்கள் இதை ஒருக்க கலந்து விட்டுட்டு முதல் பாலை விட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் கொஞ்சம் கணக்க சொதிக்கு விடுற மாதிரி முதல் பால் விட வேணும். அப்போ தான் இந்த சொதி நல்ல ருசியாக இருக்கும். எங்களோட பால் சொதியை விட இந்த பருப்பு சொதி புட்டுக்கு இடியப்பத்துக்கு அவ்வளவு பொருத்தமாக இருக்கும். ஒரு கொதி வரும் மட்டும் நாங்கள் கலந்து விட வேணும். இல்லாட்டி பால் பொங்கி கீழே ஊற்றிடும், திரஞ்சும் போயிடும். இப்போ நாங்கள் எங்களோட பருப்பு சொதிக்கு உப்பு அளவாக இருக்கான்னு பார்த்து போட்டுக்கொள்ளுவோம். நான் கொஞ்சம் உப்பு போடுறேன். இப்போ எங்களோட சொதி ஒரு கொதி வந்துட்டுது. நாங்கள் இனி இதை இறக்கிடுவோம். இறக்கி வச்சதுக்கு பிறகும் கொஞ்சம் கலந்து விட வேணும். சொதியை இறக்கிட்டு கொஞ்சம் தாளித்து போட்டுக்கொள்ளுவோம். நான் இதில் தாளிச்சி அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கிறேன். கடுகு கொஞ்சம் போடுவோம். அதோட பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடுவோம். நாலஞ்சு செத்தல் மிளகாய் கிள்ளி போட்டுக்கொள்ளுவோம். இது ஒருக்கா கொஞ்சம் கலந்து விட்டுட்டு நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேணும். இல்லாட்டி அந்த எண்ணெய் சூட்டிலேயே மிளகாய் கருகி போயிடும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதில் நான் கொஞ்சம் இடித்த மிளகாய் கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். அதோட எங்களோட மிளகாய் தூள் கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன். இதை இப்படியே தூக்கி நாங்கள் எங்களோட பருப்பு கறியில் கொட்டிடுவோம். இனி நாங்கள் சம்பலை இடிப்போம். தாச்சி அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கிறேன். நாங்கள் தேவையான அளவுக்கு செத்தல் மிளகாயை இப்படி கிள்ளி போட்டுக்கொள்ளுவோம். அப்போ தான் எங்களுக்கு உரலில் இடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி போட்டு இப்படியே இந்த தாச்சின்ற சூட்டிலேயே கொஞ்ச நேரம் விட மிளகாய் நல்லா மொறு மொரண்டு வந்துடும். அடுப்பை நிப்பாட்டினதுக்கு பிறகு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் முதலே போட்டிருந்தா கருவேப்பிலையின் நிறம் எல்லாம் மாறிடும். இப்படியே போட்டோம்னா இந்த சூட்டில் கொஞ்சம் கருவேப்பிலை பச்சை நிறத்தோடையே இருக்கும். நான் இந்த சின்ன உரலில் தான் சம்பல் இடிக்க போகிறேன். அதில் எங்களை செத்தல் மிளகாயை போட்டுக்கொள்ளுவோம். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கொள்ளுவோம். போட்டு நல்ல வடிவாக மிளகாயை இடிப்போம். எங்களோட மர உரல்கள்னா நாங்கள் கஷ்டம் இல்லாமல் இடிக்கலாம். இந்த சின்ன உரலில் இடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். மிளகாய் இடிபட்டுட்டுது. நாங்கள் தேங்காய் பூவை போட்டுக்கொள்ளுவோம். தேங்காய் பூவையும் போட்டு நல்லா இருக்க இடிப்போம். இனி கடைசியாக தான் நான் வெங்காயம் போட போகிறேன். சம்பலுக்கு எப்போவுமே வெங்காயம் கடைசியாக தான் போட வேணும். நல்லா இடிக்கக்கூடாது. கொஞ்சம் வெங்காயம் கடிபடுற மாதிரி இருக்க வேணும். எங்களுக்கு வெங்காயம் தெரிய வேணும். அப்போ தான் சம்பலுக்கு நல்லா இருக்கும்.
சம்பலும் இடித்து முடிஞ்சது. இனி நாங்கள் சம்பலுக்கு தேசிக்காய் புளி கொஞ்சம் விட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் புளி வேணுமெண்டாலும் போடலாம். நான் தேசிக்காய் புளி தான் விட போகிறேன். சின்ன ஒரு துண்டு புளிஞ்சு விட்டோம்டா காணும். தேசிக்காய் புளி புளிஞ்சு விட்டதுக்கு பிறகு நல்ல வடிவாக கையால் சம்பலை பிரட்டி விட்டால் சம்பல் ரெடி. இனி நாங்கள் புட்டு அவிச்சிட்டோம்னு சொன்னால் எங்களோட சாப்பாடு தயாராகிடும். தண்ணி கொதிக்குது அடுப்பில். நாங்கள் நீதிப்பட்டியில் புட்டை போட்டு அடுப்பில் வைப்போம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கு பிறகு தான் புட்டை அடுப்பில் வைக்க வேணும். அடுப்பை மூட்டிட்டு தண்ணியையும் கொதிக்க விட்டுட்டு அப் அதுக்கு மேலே புட்டை வைக்கக்கூடாது. நல்லா தண்ணி பொங்கினதுக்கு பிறகு தான் புட்டை வைக்க வேணும். வச்சு சரியாக ஒரு மூன்று நிமிஷம் கூட போகாது புட்டு அவியறதுக்கு. நல்லா தண்ணி கொதிச்சிட்டுது. இனி நாங்கள் புட்டு அடுப்பில் வச்சிருவோம். இப்போ எல்லோரும் பார்ப்பீங்க எங்களோட குசினி புதுசாக இருக்குண்டு. இது எங்களோட மகன் வீட்டில் வந்து நிற்கிறேன் நான். நீத்துப்பட்டியை வச்சுட்டு நாங்கள் எங்களோட புட்டு மூடியால் மூடி மூன்று நிமிஷம் அவிய விடுவோம். புட்டு நல்லா அவிஞ்சிட்டுன்னு சொன்னால் எங்களை அந்த மூடி இருக்கிற மூடிகளால் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா புகை மாதிரி ஆவி அடிக்கும். அதுதான் சரியான பருவம். அந்த நேரம் பார்த்து நாங்கள் புட்டை இறக்கிற வேணும். கையால் தட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி அமராமல் பஞ்சு போல் மேலே வரும். இப்போ நாங்கள் புட்டை இறக்கிடுவோம். இப்போ புட்டு தயாராகிட்டுது. எங்களோட மகன் சாப்பிட போகிறார். அரிசிமா புட்டுன்ற வாசமே மூக்க துளைக்குது. இதோட இப்போ நான் எங்களோட பருப்பு சொதியையும் விட்டுக்கொள்கிறேன். சம்பலையும் வச்சுட்டு நேற்றையான் பழைய கறியும் இருக்குது. இவ்வளவும் காணும், அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதை போல் செய்து சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். kilinochchi kitchen subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்குமே மிக்க நன்றி. வணக்கம்.